தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுபான கூடத்தை அடித்து நொறுக்கிய நாம் தமிழர் கட்சியினர். மதுபான கூடத்தை அடித்து நொறுக்கிய நாம் தமிழர் கட்சியினர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். கோவையில் ஒரு இளம்பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டுள்ளார். தமிழகம் முழுவதும் இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்துள்ளது. அந்த பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட இடம் கோவை விமான நிலையத்துக்கு பின்புறம். அந்த இடத்துக்கு அருகிலேயே சட்டவிரோதமாக ஒரு மதுபான கூடம் இயங்கி வந்துள்ளது. இது தெரிய வந்துள்ளது. பொதுவாகவே தமிழகம் முழுவதும் 12 மணிக்கு தான் மதுபான கடைகள் திறக்க வேண்டும், அரசு உத்தரவு. ஆனால் டாஸ்மாக் சூப்பர்வைசர்கள் காலை 7 மணிக்கே திறந்து சைடு வழியாக சரக்கு விற்கிறார்கள். மதுபான கூடங்களும் முன்பக்கம் உள்ள கதவை மூடிவிட்டு பக்கவாட்டில் உள்ள கதவை திறந்து மதுபான கூடம் நடத்துகிறார்கள். அதே போன்று சட்டவிரோதமாக லைசன்ஸ் இல்லாமல் மதுபான கூடம் இயங்கி வந்துள்ளது. நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் இதை கேள்வியுற்று இன்று மாலை அந்த மதுபான கூடத்தை அடித்து நொறுக்கினார்கள். நாம் தமிழர் கட்சியினர் இந்த மதுபான கூடத்தை அடித்து நொறுக்கினார்கள். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. நாம் தமிழர் கட்சியினர் மக்களுக்கானவர்கள், இந்த மண்ணுக்கானவர்கள். எங்கு அக்கிரமங்கள் நடந்தாலும் தட்டி கேட்பவர்கள். இந்த இளம்பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதை பொறுத்துக்கொள்ள முடியாமல் இருந்தவர்கள் இந்த சட்டவிரோதமாக மதுபான கூடம் இயங்கியதை கேள்விப்பட்டு அடித்து நொறுக்கியுள்ளார்கள். காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளதா என்பது தெரியவில்லை. பொதுவாக காவல்துறை உதவியுடன் தான் இந்த மதுபான கூடங்கள் சட்டவிரோதமாக செயல்படுகின்றன என்பது நம் அனைவருக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் காவல்துறை செயல்படவில்லை. போதை ஒழிப்பு துறை என்பது ஒரு கேலிக்கூத்தான ஒரு கேள்விக்குறியான ஒரு துறையாக உள்ளது. தமிழ்நாடு முழுக்க போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறது. கஞ்சா புழக்கம், கள்ளச்சாராயம் விற்கப்படுகிறது. டாஸ்மாக் கடை திறந்ததன் மூலமாக தெருவுக்கு தெரு சாராயம் விற்கப்படுகிறது. ஆக தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகமாகியுள்ளது. இந்த சூழ்நிலையில் மதுபான கூடத்தை நாம் தமிழர் கட்சியினர் அடித்து நொறுக்கியது தமிழக மக்கள் மத்தியிலே பேசுபொருளாகியுள்ளது.